அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நம்முடைய வேண்டுதல் உடனே நிறைவேற, நம்முடைய கனவுகள் பலிக்க, செல்வ செழிப்பு ஏற்பட இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே ஏற்ற வேண்டிய ஒரே ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். இந்த மார்கழி மாதம் ஆரம்பித்த நாளில் இருந்து நம்ம எத்தனையோ இறை வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தீபமே ஏற்றலைன்னா கூட இந்த தீபத்தை எப்படியாவது ஏற்றி வழிபாடு செஞ்சிடுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதன் மூலமாக நினைத்த காரியம் உடனே நடக்குங்க. என்ன வேண்டி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுகிறீர்களோ அது உங்களுக்கு உடனே நடக்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி வீட்டில் மகாலட்சுமி கடாட்சமும் உண்டாகும், தனதானியம் பெருகுங்க. நம்முடைய வழிபாடு எதுவாக இருந்தாலும் அதில் முதலாவதும் முக்கியமானதுமாக சொல்லப்படுறது அப்படின்னு பார்த்தோம்னா தீபம் ஏற்றுவது தாங்க. இந்த தீபத்தின் ஒளியில்தான் தெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அதனால தான் ஒவ்வொரு வழிபாட்டையும் நம்ம தீபம் ஏற்றி அதனுடைய ஒளியிலேயே ஆரம்பிப்பது நம்முடைய வழக்கமாக இருக்குது. அதனால் இந்த தீபத்தை நீங்கள் மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே ஏற்றணும். ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் மார்கழி மாதம் இருக்குங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா வழிபாட்டிற்கு உரிய மாதம்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? இந்த மாதங்களில் பிரம்ம முகூர்த்த நேரங்களில் நாம் வேண்டும் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறுங்க. அதனால தான் இந்த மாதத்தில் விடியற்காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசற்படியில் 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இப்படி செய்யறதுனால நம்ம உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் தரும் விஷயமாகவும் வீட்டிலும் செல்வ செழிப்பு ஏற்படும் விஷயமாகவும் இருக்குங்க, சரிங்களா? இப்போ இந்த தீபத்தை மார்கழி மாதத்தில் நம்ம பூஜை அறையில் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதை விடவும் பெரிய விளக்கு இருக்குதுங்க, நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி அகல் விளக்கு வாங்கி அதை முதல் நாளே நீங்கள் தண்ணீரில் சுத்தம் செஞ்சுட்டு நல்லா தொடச்சி காய வச்சுருங்க. இந்த அகல் விளக்குக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கும்போது 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த தீபத்தை நம்ம எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த நாளில் வேணுமானாலும் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாங்க. ஆனால் தீபம் ஏற்றுவது மட்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விடியற்காலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதனால தான் இதை வந்து முதல் நாளே நம்ம எல்லாமே தயார் செய்து வச்சிடணும். இதுக்கு வந்து நம்ம ஒரு வாழை இலை வந்து வேணும், கொஞ்சம் நெல்மணிகள் தேவைப்படுங்க. இது எல்லாமே நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தீபம் ஏற்றும் நாளன்று காலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் முதல்ல நீங்கள் என்ன தீபம் ஏற்றுவீங்களோ அந்த தீபத்தை எல்லாம் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. அதுக்கப்புறமா இந்த தீபத்தை வந்து நம்ம தரையில் வச்சு ஏற்றக்கூடாதுங்க. ஒரு மனை வைத்து இந்த மாதிரி ஒரு மனை மேலே தான் கோலம் போட்டு அதுக்கு மேலே வாழை இலையை வைங்க. இந்த வாழை இலையின் மேல் வந்து நெல்மணிகளை வந்து பரப்பி விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட மனை இல்லைன்னா ஒரு பித்தளை தாம்பலத்தில் வந்து இதே மாதிரி நீங்கள் கோலம் போட்டு நெல்மணிகளை பரப்பி தீபம் ஏற்றலாம். இப்போ வந்து இந்த விளக்கை வந்து நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுட்டு அதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. நாம் ஏன் தடிமனாக இருக்கிற மாதிரி பஞ்சுத்திரி போடுறோன்ட்டு சொல்கிறேன் நான். இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. இந்த தீபம் நீங்கள் ஏற்றிய நாளில் இருந்து 3 நாட்கள் தொடர்ந்து எரியணும். தீபம் எரிந்து கொண்டிருக்கும்போது அணையாத மாதிரி நீங்கள் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு வாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் திரி தயார் செய்து போட்டுக்கணும். அதனால தான் நான் தடிமனான திரி வந்து நீங்கள் போடணும் அப்படின்னு சொன்னேன். இந்த திரியை வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த தீபம் எரியும் போது அதில் கொஞ்சம் தேன் ஊற்றணும். எதற்காக நாம் வந்து இந்த தேனை ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா, இருப்பதிலேயே ரொம்ப ரொம்ப தித்திப்பை கொடுக்கும் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேன் தாங்க. நம்முடைய வாழ்க்கை தேன் போல் தித்திப்பாக இருக்கணும் அப்படின்றதால தான் இந்த தேனை வந்து விளக்கில் விடுறோம். தேன் எங்ககிட்ட இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் டைமண்ட் கற்கண்டு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் தேன் வாங்கி இந்த தீபத்திற்கு நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு நற்பலன்கள் கிடைக்கணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், நம்முடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு தான் இந்த தீபத்தை 3 நாட்கள் நம்ம பார்த்து பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுகிறோம். அந்த எண்ணற்ற பலன்கள் வந்து நமக்கு வந்து சேரணும், சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம இதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம தயார் செஞ்சுட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. அப்படி நீங்கள் வேண்டக்கூடிய விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய இந்த அற்புதமான தீப வழிபாட்டு முறை தாங்க இது. இப்போ இந்த தீபம் வந்து 3 நாள் இரவு பகலாக அணையாமல் எரிய விட்டு 3வது நாளில் இந்த தீபத்தை வந்து குளிர வச்சுருங்க.
இந்த நெல்மணிகளை வந்து நீங்கள் வீட்டிற்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பறவைகளுக்கு போடலாம், இல்லைன்னா பசுமாட்டிற்கு நீங்கள் போட்டுடலாம். இந்த தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. ரொம்பவும் எளிமையான வழிபாடு. ஆனால் நீங்கள் இதை அணையாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு ஏற்றி பலனடைங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.